Hi friends, Five Stars Alaparaiயின் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி பிறந்த நாள் கொண்டாடுற உறவுகளுக்கும் கல்யாண நாள் கொண்டாடுற உறவுகளுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா பர்ச்சேஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். புட்டு மாவெல்லாம் தீர்ந்து போச்சுப்பா. அதை தான் ரெகுலராக ஒரு வேளை வந்து புட்டு கண்டிப்பாக நான் வந்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு வேளை வந்து இப்போ என்ன ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னா வந்து கஞ்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பட் இதை பற்றிலாம் ஒரு விளக்கமாக உங்களுக்கு நான் வீடியோ போ போடுறேன் நான் உங்களுக்கு. ஏன்னா வெயிட் லாஸ் நல்லா இருக்குது. அப்படியே எக்ஸசைஸ் பயங்கரமாக பண்ணி அது பண்ணிலாம் வந்து கம்மி பண்ணுற வயசு இல்லை, யூத்தாக இருந்தால் கம்மி பண்ணிடலாம் அந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணி. பட்டு நம்ம வந்து ஃபுட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணி அதை மூலமாக நம்ம வந்து வெயிட்டை வந்து லாஸ் பண்ணிகிட்ருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதை பற்றி விளக்கம். அதனால் புட்டு மாவெல்லாம் தீர்ந்து போச்சு, அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். போய் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தலாமா வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன வாங்கியிருக்கேன்னா ஆசீர்வாத் கோதுமை மாவு அரை கிலோ வாங்கியிருக்கேன். ஜாஸ்தி வாங்கலை இல்லை, என்னன்னா நமக்கு இட்லி இதுவும் இருக்குது, சிகப்பு அவல், வெள்ளை அவல், கோதுமை ரவை அதெல்லாம் நிறையா இருக்கிறனால எல்லாத்துலையும் லிமிட்டாக அரை கிலோ வாங்கியிருக்கேன். இது பேரிச்சம்பழம், இது நமக்கு புட்டு கூட கலந்து சாப்பிட்றதுக்கு, ஏன்னா அப்போ தான் வெல்லத்தை வந்து நம்ம வந்து கம்மியாக சேர்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கோசரம். இது வந்து உங்களுக்கு வந்து சூரியகாந்தி விதை தெரியும். இது முடி கொட்டுறதை வந்து கொஞ்சம் நமக்கு கண்ட்ரோல் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்பப்போ போர் அடித்தா ரெண்டு ரெண்டு வாயில் போட்டு சாப்பிட்டுக்கிறது. இது அங்கூர் கிரேப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நல்லா சீடு வந்து நல்லா பெருசாக இருக்கும். இது ட்ரை ஃப்ரூட்ஸு. இது சும்மா வெட்டிக்கு இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு, புட்டு கூட கலந்து சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி இதுவும் புட்டு கூட கலந்து பிளாக் கிரேப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சீடில் இருக்கிறது இல்லையா, சீடோடு இருக்கிறது, அதுவும் இது வாங்கியிருக்கேன். அடுத்து இது மிக்சடு ஃப்ரூட்ஸு. இது வந்தவொடனே பாதி காலி ஆகிடுச்சு, ஸ்வாக ஆகிடுச்சு. சரி ஓ என்ன பண்ணுறது, சாப்பிட்றத வேணான்னு சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இருக்கிறத எடுத்து வச்சுருக்கேன் நான். இது வந்து கடுகுள் தம்பருப்பு தாளிக்கிறதுக்கு வெள்ளை உளுந்து வந்து உடைச்சது வாங்கியிருக்கேன் நான். இது சுக்கு போட்ட வெல்லம் ஆர்கானிக்கில் வாங்கியிருக்கேன் நான் வச்சுக்கிறேன். ஏதாவது சரி போர் அடித்தா ஏதாவது ஒன்று வாங்கி சா சாப்பிட்றதுக்கு இது பரவாயில்ல அப்படின்னு. இது வந்து வெல்லம் நமக்கு ஆர்கானிக்கில் புட்டு புட்டுக்கு வந்து கலந்து சாப்பிட்றதுக்கு. இது மண்கட்டை துவரம்பருப்பு, இது உங்களுக்கு தெரியும். இது மண்கட்டின துவரம்பருப்பு ஆர்கானிக்கில் வாங்கினது. இது வந்து வெள்ளை அவரை யூஸ் பண்ணி ரொம்ப நாளாச்சா, அதனால் இது வந்து வந்து வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சம்பா கோதுமை இருக்குது இல்லைங்களா, அது ஒரு கிலோ வாங்கியிருக்கேன் நான் சம்பா கோதுமை. அடுத்தது கொள்ளு வாங்கியிருக்கேன். இதெல்லாம் புட்டு அரைக்கிறது தான். புட்டு அரைக்கிறது கூட கொள்ளும் சேர்த்து இது வந்து, ஏன்னா இதுக்கு நமக்கு டயட்டில் இருக்கனால உடம்பு குறையும் இல்லையா, அதனால் கொள்ளு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து காட்டு யானை வாங்கியிருக்கேன் நான், அது ஒரு கிலோ உயிர் ஆர்கானிக்கில் காட்டு யானை வாங்கியிருக்கேன் நான். அடுத்தது அறுபதாம் குருவைன்னு சொல்லுவாங்க இது, அது ஒரு கிலோ வாங்கியிருக்கேன் நான். சிகப்பு சோளம் வந்து அது ஒரு கிலோ வாங்கியிருக்கேன் நான்.
இது வந்து அரை கிலோ வெள்ளை சோளம் கூட வாங்கியிருக்கேன் நான், அதையும் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கருப்பு உளுந்து வந்து ரெண்டு வாங்கியிருக்கேன் நான். ஒன்று வந்து புட்டு அரைக்கிறதுக்கு தோலோடு இருக்கிறது. இந்த கருப்பு உளுந்து எதுக்குன்னா நம்ம ஹேர் ஃபால்ஸுக்கு வந்து இது கண்ட்ரோல் பண்ணுறது. இப்போ ஹேர் ஃபால்ஸை நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதாவது முடி கொட்டுது அப்போ இந்த வீடியோவை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. கருப்பு உளுந்து அதெல்லாம் ஒரு சில பொருட்கள் சேர்த்து அரைச்சி மாஸ்க் வாரத்துக்கு ரெண்டு தடவை போட்டிங்கன்னா முடி கட்டுறது அப்படியே கண்ட்ரோலாக இருக்குது. ஹேர் வந்து நல்லா சாஃப்டாக ஷைனிங்காக இருக்குது. சிக்கு விழுறதில்ல, மெயினாக சிக்கு விழுறதில்ல. அதுக்கோசரம் அது தனியாக வாங்கியிருக்கேன் நான். அப்புறம் இது வந்து உங்களுக்கு சுக்கு, சுக்கு இல்லாமல் நான் எந்த பொருளுமே இல்லை. சுக்கு பொடி பண்ணி அரைச்சிக்கிட்டு சுண்டெல்லாம் தாளிக்கிறேன் இல்லைங்களா, வாயு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நான் வந்து அதை தூள் போட்டு கலந்து விசில் விட்டுருவேன். இப்போ இந்த சுண்டு இது இந்த சுக்கு வந்து எதுக்குன்னா நமக்கு வந்து புட்டு அரைக்கிறதுக்கோசரம் வாங்கியிருக்கேன் நான். ரெண்டு பேக்கெட் வாங்கியிருக்கேன் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கருப்பு கவுனி வாங்கியிருக்கேன், கருப்பு கவுனி ஒரு கிலோ. அடுத்து இது வந்து கேழ்வரகு ஒரு கிலோ வாங்கியிருக்கேன் நான். அடுத்தது இது வந்து நாட்டு கம்பு ரெண்டு கிலோ வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து புட்டு அரைக்கிறதுக்கு வாங்கியிருக்கேன், இன்னொன்று வந்து முளப்பு கட்டி சாப்பிட்றதுக்கோசரம். டயட்டில் இருக்கேன் இல்லைங்களா, நடுவில் ஏதாச்சும் பசிச்சா கொஞ்சமாக எடுத்து தேங்காய் பூ போட்டு கலந்து சாப்பிட்றதுக்கோசரம் அது ஒரு தடவை உங்களுக்கு காட்டுறேன் நான். இது வந்து நாட்டு கொம்பு கம்பு வந்து ரெண்டு கிலோ வாங்கியிருக்கேன் நான். அடுத்து இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாப்பிள்ளை சம்பா அது ஒரு கிலோ வாங்கியிருக்கேன் நான். அடுத்து சிகப்பரிசி இது ஒரு கிலோ. இது வந்து வாங்கினேன். கருப்பு அது இதிலே வந்து கருப்பு ரைஸ்ன்னு ஒன்று இருக்கும், அது கிடைக்கல, அது ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து கருங்குருவைன்னு சொல்லுவாங்க, இது ஒரு கிலோ வாங்கியிருக்கேன் நான். இது என்னன்னா வந்து மூங்கில் அரிசி இல்லைங்களா, அது ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. வெள்ளை சோளம் இது ஒரு கிலோ வாங்கியிருக்கேன் நான். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூங்கார் அரிசி இது ஒரு கிலோ வாங்கியிருக்கேன் நான். முடிஞ்ச வரைக்கும் எது எது கிடைச்ச இப்போ எல்லாத்தையும் வந்து ஒரே கடையிலலாம் வாங்க முடியலைங்க. ஆர்கானிக்கில் இருக்கிறது வந்து மங்களம் மங்களல்ல இல்லை, அதே மாதிரி இல்லைன்னா இது போவேன் நான். இது இருக்குல்ல இன்னொன்று சூப்பர் மார்க்கெட் இருக்குல்ல, டிமார்ட்டு, அந்த மாதிரி இருந்தால் அந்த எல்லாத்தையுமே ஒரே இடத்துலலாம் கிடைக்கிறது இல்லைங்க. இப்போ நான் ஒரு புட்டு அரைக்கணும், இல்லை நமக்கு வந்து இந்த சிறுதானியம் வந்து மாவு அரைக்கிறதுக்கு, அரிசி மாவு தோசை மாவு அரைக்கிறதுக்குன்னா நாலஞ்சு கடை அன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வேறு எந்த வேலையுமே வீட்டில் செய்ய முடியாது. ஒரே இதில் ஆட்டோ வச்சுக்கிட்டு வண்டியிலையும் போக முடியாதுங்களே. எத்தனை பெட்டியை நீங்கள் தூக்கிட்டு வரீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா புட்டு அரைக்கிறதுக்கு மட்டும் பதினாலு கிலோ இப்போ இருக்குது. இப்போ டேபிள் மேலே பதினாலு கிலோ புட்டு அரைக்கிறதுக்கு மட்டும். அது இல்லாமல் நான் வந்து வேறு எக்ஸ்ட்ரா வீட்டு திங்ஸ்லாம் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் ஆட்டோ வச்சுப்பேன். போய் இந்த க இங்கே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படி வர்றதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து செல்லர்ஸ் போவேன், அங்கேயும் இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு தடவை அரைக்கணும் அப்படின்னா அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாகவே பர்ச்சேஸ் பண்ணவே ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிரும். அரைக்கிறதெல்லாம் அது வேறு தனின்னு வச்சுக்கோங்களேன். பர்ச்சேஸ் பண்ண மட்டும் நமக்கு வந்து ஒரு நாளே கம்ப்ளீட்டாக ஆகிடுதுன்னு வச்சு, எது எது வேணும் அது லிஸ்ட்டில் வாங்கினதே திரும்ப வேறு வாங்கக்கூடாது, அது வேறு இருக்குல்ல. அதனால் அதெல்லாம் டிக் பண்ணி லிஸ்ட் எடுத்துக்கிட்டு ரொம்ப சிரமம்னு வச்சுக்கோங்களேன். அதனால் போய் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதெல்லாம் இந்த மாதிரி கொடுத்து அரைக்கணும். அதை நான் உங்கள் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.